ஒரு கண் இமைக்கும் நேரம் எனக்கு ஒரு இல்லம், தங்க நிழல் இல்லை எனக்கு, எனக்கு ஒரு இல்லம். ஏன் நான் வாழணும், இது வரைக்கும் நான் வாழல, நான் வாழணும். 10,37,000 கட்ட சொல்லி எனக்கு, நான் சாப்பிட சோறு இல்ல, உட்கார எனக்கு நிழல் இல்ல. நீங்க வந்து பாருங்க என் வீட்டை, அப்ப உங்களுக்கு தெரியும். உங்களுக்கு தெரியாது, நகரம் கூட வச்சிருக்கலாம். அதெல்லாம் நாங்க எதிர்பார்க்கல. இந்த 15 பேரும் சேர்ந்து வந்து இருதயமணின்னு தலைவர், பொருளாளர், இவங்கெல்லாம். அப்போ அவங்க எங்க வீட்டுக்காரர் சின்ன பிள்ளையில இருந்து அவர் இருதயமணிக்கெல்லாம் தெரியும். இப்ப இந்த மாதிரி எல்லாம் பல பிரச்சனைகள் வரும்பொழுதெல்லாம் அவரு அந்த இருதயமணின்றவர் சொல்லுவாரு, இது பாரு அவனை பத்தி எனக்கு தெரியும், அவன் சின்ன வயசுல இருந்து நான் பாத்துக்கிட்டு வரேன், அவன் எந்த இதுக்கும் போக மாட்டான்லாம் எங்களுக்காக பரிஞ்சு பேசினவர் அவரு. அப்போ என்னை பற்றியும் தெரியும், எங்க அப்பாவை பற்றி தெரியும், அவருடைய சேவைகள் பற்றியும் தெரியும். இப்ப இந்த மாதிரி நாங்க இந்த பிஎன்சி மில்லுல வந்து அரிசி பருப்புலாம் எங்களுக்கு ரேஷன் மாதிரி கொடுப்பாங்க, மாசம் மாசம் கொடுப்பாங்க, சம்பளத்துல புடிச்சுக்குவாங்க. அப்போ நாங்க இந்த பிஎன்சி மில்லுக்காரங்க வந்து அரிசி தீர்ந்து போச்சுன்னா இன்னொருத்தர் வாங்குறாங்களே அவங்க கிட்ட இருந்து நாங்க அரிசி வாங்கிக்குவோம், எங்களுக்கு வாங்கணும்னு அவங்களுக்கு எந்த பொருளா இருந்தாலுமா இப்படி பகிர்ந்து வாழ்ந்த நாங்க எப்படி இந்த சமயம் சாதி உள்ள நுழைஞ்சிச்சுன்னு எனக்கு தெரியல. அதுக்கப்புறம் இதெல்லாம் உருவானது. நாங்க ஏன்னா எங்களுக்கு அந்த சிந்தனை இல்லையே, எங்களுக்கு இந்த சமூக அக்கறையும் பொது நோக்கம், இந்த பொது உடைமை சித்தாந்தம், எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கணும். இந்த மாதிரி என்னுடைய பயணங்கள் இருக்கும்போது அப்போ நிறைய நான் மேடைகள்ல கலை நிகழ்ச்சிகள் வழியாக நிறைய பண்ணியிருக்கோம். கேரள சமாஜத்துலதான் அப்ப நிறைய இவங்க கருத்தமர்வுகள் எல்லாமே நடக்கும், போராட்டங்கள் இருக்கும், பேரணிகள் இருக்கும். இப்ப இந்த உணவு பங்கீட்டு துறைக்கு நான் வரேன் நானு. அப்ப மைதிலி சிவராமன் தான் மாநில தலைவியா இருந்தாங்க, பெண்கள் ஜனநாயக மாதர் சங்கம். அதுல நான் சும்மா ஒரு கருத்தமர்வுக்கு போயிருக்கேன், அந்த கேரள சமாஜத்துக்கு உட்கார்ந்து இருக்கிற எல்லாரும் பேசிட்டு இருக்காங்க மேடையில. இவரு விபிசி கிட்ட யாரோ காதுல சொல்லி இருக்கிறாங்க, இவங்க சரியான போராளி ரெண்டு பேரும், இவரு மட்டுக்கு தான் எல்லாத்துக்கும் வராரு, அந்த அம்மா வர்றதே இல்லை, அவங்கள பெண்கள் இதெல்லாம் கொஞ்சம் தூக்கி போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்ன மேடையில இவங்க பேசிக்கிறாங்க. என்ன கையை காமிச்சு, நீ ஏன் என்னை பத்தி இவங்க பேசுறாங்கன்னு நான் யோசிச்சுட்டு இருக்கிறேன், என்னடா இது, என்ன சொல்றாங்கன்னு தெரியல, ஒரு அச்சமும் இருக்கும்ல, ஏதோ தப்பு பண்ணிட்டோமா செய்தோமா அப்படின்னு பேசிட்டு உடனே என்ன பண்ணாங்க, கருத்தோடு முடிஞ்ச உடனே என்ன உள்ள கூப்பிட்டுட்டு போய் மைதிலி சிவராமன், விபிசி, WR, அந்த WR மனைவி சரஸ்வதி அம்மா எல்லாரும் பேசிட்டு இருக்கும் போது இந்த மாதிரி நீங்க உங்க இடத்துக்கு உங்களை பொறுப்பாளரா நாங்க போடுறோம் அப்படின்னு சொல்ல, ஐயோ இதெல்லாம் வேணாம், கூப்பிடுறீங்களா வரேன் நான் செய்யறேன், இந்த பொறுப்பெல்லாம் இல்லை. அப்ப அங்க உள்ள அந்த பிவி காலனியில் இருக்கிற தோழர்கள் எல்லாம் சின்ன சின்ன வயசுதான் அப்போ எல்லாருமே. இப்படி யார் யாரெல்லாம் இருக்கிறாங்களோ, அதாவது பெரம்பூர்ல டீ கடை வச்சிருந்தாரு கிருஷ்ணன் சொல்லிட்டு. அவர் இப்ப டீ கடை இப்ப ஒரு மாநில அளவுல இருக்கிறாரு, உயர்ந்திருக்காரு. கடை இருக்கா இல்லையான்னு எனக்கு இப்ப தெரியும். ஏன்னா நான் அதை விட்டு தென் சென்னைக்கு வந்து ரொம்ப காலம் ஆச்சு. அதுக்கப்புறம் இந்த பிரச்சனைகள்லாம் வந்தோடனே இவர் என்ன பண்ணாரு, நம்ம நெருப்புல அதுக்கப்புறம் அதுல என்னுடைய சின்ன சின்னதா எனக்கு நேரம் கிடைக்கும் போதெல்லாம் கதைகள் கவிதைகள் எழுதி யாரையாவது கொஞ்சம் இப்படி இந்த போறோம்ல நம்ம கட்சிகள் சம்பந்தப்பட்டது பிடிச்சி எனக்கு கொஞ்சம் உதவி செய்யுங்க, எனக்கு நூல் போடுறதுக்கு வசதி இல்லைன்னா அது கொஞ்சம் உதவி செய்வாங்க. ஒரு 15 புத்தகங்கள் அளவுக்கு நான் போட்டிருந்தேன். அந்த தலைப்புகள்லாம் நான் எனக்கே மறந்து போச்சு இப்போ. என்ன அது போட்ட உடனே எல்லாமே தீ நாவின் பசிக்கு இரையாயிடுச்சு. எங்க ஆவணங்கள்லாம் போயிடுச்சு. புலம்பெயர்ந்த ஆவணங்கள்லாம் சிலது போயிடுச்சு. நான் நகைகள் எடுத்து வச்சிருந்தேன் பாருங்க. இது ஒரு பெரிய கொடுமை. அந்த தீ விபத்து நடக்கும் பொழுது பிள்ளைகள்லாம் பள்ளிக்கு அனுப்பிச்சிட்டேன். இவருக்கு மூல அறுவை சிகிச்சை, சாப்பாடு சாப்பிட முடியாத அந்த, ஏன்னா தொடர்ந்து அறுவை சிகிச்சை மருந்துகள், உடல் சூடாகி போய் உணவு சாப்பிட்டது வந்து அந்த சூட்டுல மலம் வெளியேறாம அந்த ஒரு துன்பம். அதுக்கு போய் இவர் மருத்துவமனையில இதே ESI ஹாஸ்பிட்டல்ல தான். அப்போ அறுவை சிகிச்சை முடிஞ்சிடுச்சு. 3வது நாள் டாக்டர் சொன்னாங்க, ஒரு தயிர் சோறு கொஞ்சம் குடுமா இன்னைக்கு, அதுக்கப்புறம் ஒரு 2 நாள் வச்சிருந்து நான் அனுப்பிச்சிடுறேன் அப்படின்னு சொன்னார். சரின்னு சொல்லிட்டு அவருக்கு அன்னைக்குன்னு அந்த தயிர் சாதம் எடுத்துட்டு போய் அவரை சாப்பிட வச்சுட்டு எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு அவர் இப்படி தலகாணிய வச்சு என்ன பண்றேன், இப்படி சாய வைக்கிறேன். அதே பிஎன்சி மில்ல கூட வேலை செய்யற ஒரு தோழர் வந்து வராரு. நான் நினைச்சேன் இவரை பார்க்க வராரு அப்படின்ட்டு. அவரு கொஞ்ச நேரம் அப்படியே ஒரு மாதிரி கைய வைக்கிறாரு, பண்றாரு. என்னடா அது இவரை பார்க்க எப்படி இருக்கா, என்ன இருக்கு, சாப்பிட்டீங்களா அப்படிலாம் கேக்குறாரு. ஆனா முகம் சரியில்லை. இப்போ நான் சொல்றேன் ஒண்ணு, நீங்க அதிர்ச்சி அடையாதீங்க, ஒண்ணும் இல்லை, நாங்கெல்லாம் இருக்கிறோம், உங்களை பார்த்துக்கிறோம், கவலைப்படாதீங்க. என்ன இதெல்லாம் சொல்றாருன்னா, இந்த மாதிரி வீடு எல்லாம் நெருப்புல போயிடுச்சு.
உங்க உள்ளம் எப்படி இருக்குன்னு யோசிச்சு பாருங்க. எத்தனை வேதனைகள். நெருப்பு ஒரு பக்கம் பத்த வச்சானுங்க, அருவாளை தூக்கிட்டு வந்தான். இவன் ராத்திரி 2 மணிக்கு அருவாளை தூக்கி வந்துட்டான். அந்த தண்ணி எனக்கு கொஞ்சம் கொடுப்பா, 2 குடம் அப்படின்னு சொல்லும் பொழுது 2 மணிக்கு வந்து ஓலை வீடு, ஓலை தட்டி கதவு, அதை கால்ல எட்டி உதைச்சு அருவாளை தூக்கிட்டு வந்துட்டான் என்ன வெட்டுறதுக்கு. நீ என்ன எப்ப பாரு பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்க, நான் ஒண்ணுமே சொல்ல, எனக்கு தண்ணி கொடுப்பா, நான் எப்ப தண்ணி வருதுன்னு தெரியல, நான் வேலைக்கு போகணும், புள்ளைய பார்க்கணும். ஐயோ நல்ல வேளை நம்ம தோழர் அன்னைக்கு அலைபேசி, புதிய தொழில்நுட்பம் இல்ல, புதிய அறிவியல் விஞ்ஞானம் கிடையாது நம்ம கையில. தகவல் எப்படி போவோம்? அந்த பிவி காலனிக்கு நாங்க இங்க இருக்கிறோம். அப்புறம் இங்க இருந்தவங்க அந்த சொன்ன அந்த கழிவு நீர் இது அந்த எல்லாம் ஓடி போய் இருக்கிற சில தோழர்கள் அந்த நடு ராத்திரி 2 மணிக்கு அவங்களெல்லாம் அவங்க வந்துட்டு அங்க ஒரு 20-25 பேரு. இவங்க கோஷ்டி இங்க இவனுங்களுக்கு சாதகமா பேசுறவங்க கம்மி தான். ஆனா யாரும் நிறைய பேர், ஏன்னா இவங்க அராஜகம் பண்றவங்கன்னு தெரியும், பேசுறாங்கம்மா விடிய விடிய பேசி அப்புறம் அவன் மன்னிப்பு கேட்கறான் என்கிட்ட வந்து, அக்கா உனக்கு எப்பக்கா வேணும் நீ வந்து எடுத்துக்கோக்கா, இனிமே நீ காசே கொடு, ஒரு தப்பு இல்ல, ஒண்ணும் இல்ல, நான் எதுவும் சொல்லல அம்மா, நான் வேலைக்கு போறேன், வீட்டையும் பார்க்கணும், எனக்கு அவங்களுக்கு வேண்டியவங்களுக்கா 5 குடம் 10 குடம் கொடுப்பான் காசு, 10 பைசா ஒரு குடத்துக்கு, இன்னும் கூட 20 பைசா அப்படி கூட வாங்கி, யார் யார் இருக்கப்பட்டவன் அப்படி வாங்கிக்குவான். அந்த மாதிரி நானும் காசு கொடுத்துதான் வாங்குவேன், எனக்கு 2 தான் கொடுப்பான், அதுக்கு மேல அந்த மாதிரி அதை கேட்டதுக்காக அலுவலர் இப்படி பல ஒண்ணு மேல ஒண்ணு மேல ஒண்ணு பிரச்சனைகள் நடத்தி இந்த மாதிரி நெருப்புல. அப்போ உடனே பதறி போய் நான் போறேங்க, நீங்க இருங்க பாத்துக்கோங்க, நான் போய் என்ன ஏதுன்னு நீங்க கவலைப்படாதீங்க, நான் பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டேன்னா இவர் என்ன பண்றாரு, நானும் கூட வரேன்றாரு. ஆப்ரேஷன் ஆயிருக்கு, போனா அதிர்வுல வந்து தையல் விட்டாக்கா ப்ளீடிங் ஆகணும்னு இவர் இல்ல நான் போவேன்னு நிக்கிறாரு. இந்த வந்து அங்க வேலை செய்யற பையன் உதவியாளர் இருக்கிறான் இல்லையா, அவன் இதை எல்லாத்தையும் கேட்டுட்டு இருங்கம்மான்னு அவரு மேல ஓய்வுக்கு போயிட்டாரு, உணவு இது முடிச்சிட்டு மருத்துவர். இப்ப அங்க போன உடனே அவர்கிட்ட அவன் எப்படியோ எங்களை பத்தி சொல்லி பர்மிஷன் லெட்டர் வாங்கிட்டு வந்துட்டான். போயிட்டு ஆனா 5 மணிக்குள்ள நீங்க இங்க இருக்கணும் அப்படின்னு சொல்லி, அம்மா இவரையும் மெதுவா கூட்டிக்கிட்டு கீழே வந்து ரோட்ல நிக்கிறேன், சாப்பாட்டு நேரம் இல்லையா, ஒரு 3 சக்கர வாகனம் வரமாட்டேங்குது, நிறுத்த மாட்டேன், எல்லாம் சாப்பிட போறேன் சாப்பிட போறேன்னு வரமாட்டேன்றானுங்க. ஒண்ணு ஒன்னா கூப்பிடுறேன், கையை மறைச்சு மறைச்சு கூப்பிடுறேன். கடைசியில ஒருத்தன் வந்தான், அவனை கையை மறைக்கும் போதே அழுதுட்டான் நான். அவன் நிறுத்திட்டான். பா இந்த மாதிரி ஆகி போச்சான்ப்பா, கொஞ்சம் தயவு செஞ்சு இந்த மாதிரி மருத்துவமனையில அம்மா உட்காருமான்ட்டான். உட்காருமான். இவரையும் ஏத்திட்டு அவன் கொண்டாந்தாங்கன்னு அவன் நிக்கிறான், அப்படியே எங்களை பாக்குறான், வீட்டை பாக்க, வெறும் தர, அழகா பூட்டிட்டு போன வீடு வெறும் தர, ஏறி கறி கட்ட கருப்பா கிடக்கு எல்லாம்.
என்ன ஒரு இது தெரியுமா, வீட்டுல ஆட்கள் இருந்தவங்க எல்லாம் ஒரு பொருள் எடுக்க முடியல. நான் வீட்டுல யாரும் இல்லை, என்னுடைய சேவை. அப்ப மருத்துவமனையில வேலை செய்யறேன் நானு, ஆலயம் சார்ந்த அந்த சூசையப்பர் பங்குல ஒரு சுவிட்சர்லாந்துல இருந்து வந்த ஒரு அம்மா, அயலக அம்மா, அவங்க ஒரு மருத்துவமனை வச்சு நடத்துறாங்க. என்ன அங்க அவங்க என்னுடைய வேலை என்னுடைய திறமையை பார்த்து அவங்க அங்க வேலைக்கு வச்சுக்கிட்டாங்க. அங்க போய் நான் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கேன். அங்க எதிரில காவல் நிலையம். அவருக்கு நீரிழிவு நோய். அவர் என்கிட்ட வந்து ஊசி போட்டுக்குவாரு அந்த ஆய்வாளர். அப்போ இப்படி அப்புறம் காலேஜ் வந்ததுக்கு அப்புறம் காலேஜ் பசங்கள்லாம் வருவாங்க போவாங்க. நாங்க சேவை இந்த கட்சி இதெல்லாம் ஊர்வலம் அது இது போறோம் வரோம் செய்யறோம் இல்லையா, அதுல சில காலேஜ் பிள்ளைங்க. இப்போ இவங்க எல்லாம் வரும்போது இன்னொரு ஒரு அம்மா, செல்லம்மா அந்த அம்மா பேரு. அப்போ கடவுள் தான் அந்த அம்மா ரூபத்துல வந்து அவங்க உறவினர் அங்க இருக்கிறாங்க, வீடு எரியுதுன்னோட இது பிவி காலனில இருந்து இங்க மகாகவி பாரதிங்க திடீர் நகருக்கு வந்திருக்கு. போனா அவங்க பக்கம் எல்லாம் நெருப்பு இல்லை. பார்த்துட்டு திரும்பி வரும்போது என்ன பார்த்துருக்கு, ஐயோ இது ராணி அம்மா வீடாச்சே, ஐயோ வீடு பூட்டி இருக்கேன்னு வெளியில வந்து நின்னு கூச்சல் போட்டிருக்கு. போடவும் இந்த காவல்துறையெல்லாம் வந்து எரிஞ்சுக்கிட்டு இருக்க உதவி செய்றாங்களே, இவரு பார்த்திருக்காரு ஆய்வாளர். ஐயோ இவங்களா, இவங்களை தெரியுமே, நான் அவங்க கிட்ட தானே இந்த கல்லூரி அம்பேத்கர் ஆர்ட்ஸ் காலேஜ் பாலம் இவங்க எல்லாம் பண்ணிருப்பாங்க. ஏன்னா பூட்டை உடைக்க கூடாது இல்லையா, நாளைக்கு வேற ஏதாவது ஒரு மாதிரி வழக்கு வந்துச்சுன்னா, ஆனா இவரு நீங்க உடைங்க நான் இருக்கேன் அப்படின்னு அவரு சொல்லி பூட்டை உடைச்சி அதுல இருக்கிற இவங்களால முடிஞ்சதை எந்த அளவுக்கு எடுக்க முடியுமோ கொஞ்சம்தான், நிறைய எல்லாமே அதாவது உணவு பொருளோ பாத்திரமோ எல்லாம் போயிடுச்சு. அப்பெல்லாம் உங்களுக்கு தெரியும் அந்த இரும்பு பெட்டி, அப்பெல்லாம் பெரிய பெரிய இதெல்லாம் கிடையாது இல்லையா. அந்த இரும்பு பெட்டியில தான் அந்த பர்மால இருந்து நாங்க துணிகள் 4 நாள் வச்சு கொண்டாந்த, அவருக்கு ஒண்ணு எனக்கு ஒண்ணு, அந்த 2 பெட்டியில தான் இந்த ஆவணங்கள். இது அது வரைக்கும் ஆவணங்கள்னா மற்றதெல்லாம் போயிடுச்சு. இந்த நகைகள் எடுத்து வச்சிருந்தோம் பாருங்க, சிலதெல்லாம் கவர்ல போட்டு போட்டு அங்கங்க ஓலை குடிசை இல்லையா, அங்கங்க தொங்க விட்டு வச்சிருப்போம், வைக்க இடம் இருக்காது. அப்ப அது அந்த இரும்பு கட்டில் சொன்ன பாருங்க, அந்த இரும்பு கட்டிலு, அந்த தலகாணி, அது ஒரு 4, இந்த 2 பெட்டி, இது மட்டும் என்ன பண்ணிட்டாங்க, எதிரில வந்து ஒரு காலி மனை இருந்தது, அந்த வீட்டு வசதி வாரியம் கட்டாதது, அங்க எடுத்து இவங்களால முடிஞ்சதை நெருப்பு அதுக்குள்ள வந்துடுச்சு, காப்பாத்தி வச்சாங்க. அப்போ எனக்கு கடவுள் இருக்காரு இல்லையா, என்னுடைய நம்பிக்கை நலமாக்குன்னு சொன்ன அந்த நம்பிக்கை என்ன நலமாக்குச்சு.
அப்ப அதெல்லாம் என்ன பண்ணிட்டோம், இனிமே இவ்வளவு துன்பங்கள் அனுபவிச்சிட்டோம், எனக்கு இங்க வேண்டவே வேண்டாம், நான் இருக்கவே மாட்டேன்னு அப்பதான் நான் சொன்னேன் இவர்கிட்ட. அதே நேரத்துல இவர் வந்து இங்கேயும் பிரச்சனை நமக்கு, பீன்ஸ் மில்ல வேலைக்குன்னு கடன் தொல்லை, எல்லாருக்கும் பிள்ளைங்களை படிக்க வைக்க உயர்கல்வி கொடுக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு அப்போ அவங்கெல்லாம் 10வதும் இது இங்க நம்ம மண்ணடியில ஒரு பள்ளி, அந்த பள்ளி பேர் எனக்கு இப்போ அது கூட எனக்கு ஆனா நல்ல பள்ளின்னு சொன்னாங்க. அங்க கொண்டு போய் அதுக்கு முதல்ல வந்து நான் பட்ட துன்பம் என் பிள்ளைகள் படக்கூடாதுன்றதுக்காக நான் என்ன பண்ணேன், எல்லாமே ஆங்கில, அதாவது தனியார் பள்ளிகள், அப்பெல்லாம் நர்சரி உருவாகுது கொஞ்சம் கொஞ்சம், 3 பேருமே நர்சரியில சேர்த்தேன். கல்வி கட்டணம் கடன் பட்டாலும் பரவாயில்ல, பிள்ளைங்களை படிக்க வச்சோம்னா என்னால படிக்க தொடர முடியல அப்படின்னு பிள்ளைங்களை படிக்க வச்சணும்னு சொல்லிட்டு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா படிக்க வச்சாங்கன்னா, இந்த மாதிரி ஆன உடனே எனக்கு வட சென்னையே வேண்டாம், எப்ப பாரு இந்த மாதிரி பிரச்சனையா இருக்கு, இடமும் வேணாம் ஒண்ணும் வேணாம் வீடுன்னு அரசு வந்து அப்புறம் அந்த நெருப்பு எரிஞ்சதுக்கு அப்புறம் எங்களுக்கு கொஞ்சம் அந்த இல்லம் கட்டிக்கிறதுக்கு ஒரு 300 ரூபா கொடுத்தாங்க, குடிசை போட்டுக்கிறதுக்கு பாத்திரங்கள்லாம் கொடுத்தாங்க, பாய் தலைகாணி இதெல்லாம் கொடுத்தாங்க. அவ்வளவுதான் எங்களுக்கு. எல்லோரும் நான் இன்னைக்கு கேட்கிற இந்த காணொலி மூலியமா பாக்குறவங்க, நான் வைக்கிற கோரிக்கை இன்னைக்கு முக்கியமா முதல்ல தமிழக முதலமைச்சர் அவரு நினைச்சாருன்னா கண் இமைக்கும் நேரத்துல எனக்கு விடுதலை கிடைக்கும். எனக்கு தங்க நிழல் இல்ல, கடன் தொல்லையில இருக்க காரணம் என் மருமகன் இறந்துட்டாரு, மக இளம் வயது 49, புற்றுநோய் பாதிப்பு. இன்னைக்கு இருக்கிற உணவு கலாச்சாரத்துல அவருக்கும் இதே மாதிரி வேலைக்கு போய் வருமானம் பத்தலன்னு சொல்லிட்டு அவங்கிட்ட 4 ஆண்டு காலம் போராடி, அவருக்கும் இதே மாதிரி காலையில 6 மணிக்கு போய், பேரு வந்து கார்பரேட் கம்பெனி, ஆனா 6 மணிக்கு போய் 2 மணி, 2 மணிக்கு போய் 10 மணி, 10 மணிக்கு போய் 6 மணி. நாங்க பட்ட துன்பங்கள் நிறைய. என் பொண்ணு அதை விட இன்னைக்கு 3, என்ன மாதிரியே அவளுக்கு 2 பையன் ஒரு பொண்ணு, ஏன்னா 6 பேர பிள்ளைங்க இருக்கிறாங்க. 3 ஆண்டு காலம் நாங்க நரக வேதனைன்னு சொல்லுவாங்க, ஆனா நாங்க அனுபவிச்சோம். ஆனா நான் இங்க உயிரோட உட்கார்ந்துருக்கேன், இதுவே ஒரு பெரிய சான்று. அதனால தமிழக முதல்வருக்கும் இந்த கோரிக்கையை வைக்கிறேன். திருச்சபை ஆயர்கள், பேராயர்கள், கிட்டத்தட்ட எனக்கு ஒரு 10 ஆயர்கள் நல்லா தெரியும், என்னை பாராட்டி இருக்காங்க, என்னுடைய பணியை பாராட்டி இருக்காங்க. நான் வெளியில கொண்டுகிட்டு வர்றதுக்கு எனக்கு ஆள் இல்லை. ஒருத்தர் இடையில வந்தாரு, செய்தியாளர், பத்திரிகையாளராகவும் இருக்க, பல பத்திரிகைகளுக்கு எழுதியிருக்கேன், கதை, கவிதை, கட்டுரை எழுதியிருக்கிறேன் நான். எல்லாத்த விட மேல இஸ்லாமிய பத்திரிகை அவர்கள் என்னை ஆதரித்தார்கள், என் சமய மக்கள் என்னை ஆதரிக்கவில்லை. அநேக புத்தகங்கள் வருகின்றது. இப்பொழுதுதான் இறுதியாக நம்மாழ்வு பத்திரிகையில கிறிஸ்து பிறப்புக்கு ஒரு கவிதை அனுப்பிச்ச பிரசுரிச்சாங்க.
இது அந்த பத்திரிகையினுடைய பொன் விழா கொண்டாட்டத்துக்கு ஒரு கவிதை அனுப்பிச்சேன், அதுவும் இன்னைக்கு வந்திருக்கு. எல்லாரும் நிறைய பேர் என்னை வந்து நீங்க அந்த அவங்களுக்கு வந்ததை எனக்கு அனுப்பிச்சு என்னை பாராட்டினாங்க. அந்த அளவுக்கு தமிழகத்துல இருந்து எல்லாமே அந்த புரட்சி, அந்த பாபர் மசூதி இடிப்பை நான் வந்து அந்த இஸ்லாமிய பெண்கள் நடத்துகிற பத்திரிகை. ஏன்னா நாங்க இந்த போராட்டங்கள்லாம் பாருங்க, அந்த மணிப்பூர் போராட்டம், அப்புறம் அவங்க போற அந்த உடை போராட்டம் ஒண்ணு, அந்த என்ன பர்தான்னு சொல்லுவாங்கல்ல, அதுக்கு ஒரு போராட்டம் இல்லையா. இதுலெல்லாம் நாங்க இஸ்லாமிய தோழமைகளோட ஆணோ பெண்ணோ, ஏன்னா எங்களுக்கு இதுதானே வேலையே, வேற வேலையே இல்லையே. சமூக அநீதிகள் எங்கெங்க இருக்கோ அதற்கு எதிராக போராட வேண்டும். நல்லதுங்க. என்ன சொன்னா 4 பேரும் நல்லா இருக்கணும், நடுவுல நானும் நல்லா இருக்கணும், நமக்கு அதுதான். ஆனா இன்றைக்கு என் கணவர் இறந்த பிறகுதான் என்னை பற்றி நான் யோசிக்க அப்படியே அதிர்ச்சிக்கு. ஏன்னா வேலைக்கு போனவரு, நான் வந்து பெண்கள் அமைப்புக்காக நோட்டு புத்தகங்கள் வாங்க, இங்கெல்லாம் வாங்கினா விலை அதிகமா இருக்கும். நம்ம வந்து அங்க இதுல பூக்கடை எதிரில போனா அங்க கொஞ்சம் அந்த பொருட்கள் கொஞ்சம் விலை கம்மியா கிடைக்கும்னு போய் விலை பேசிக்கிட்டு இருக்கேன். என் பெரிய மருமக போன் பண்றா, அம்மா எங்க இருக்கீங்க? நான் இந்த மாதிரி இங்க இருக்கேம்மா, அப்பா என்னமோ மயக்கம் போட்டு விழுந்துட்டாரா என்னன்னு தெரியல, நீங்க சீக்கிரம் போய் பாருங்கன்னு. அவ்வளவுதான். அந்த வேலை பேசுனதெல்லாம் அப்படியே வச்சுட்டு எடுத்து ஒரு 3 சக்கர இதை வாகனத்தை புடிச்சு இங்க வந்தா அவரு உயிர் போய் கீழே விழுந்தாரா இல்ல விழுந்துட்டு உயிர் போச்சா கடவுளுக்கு தான் தெரியும். வெறும் சடலம் கீழே போட்டு வச்சிருக்காங்க, ஒண்ணுமே இல்லை. எப்படி இருக்கும்? எத்தனை அதிர்ச்சிகளை தாங்கிட்டு நான் இங்க உட்கார்ந்துருக்கேன். ஆனா இது ஒரு பேர அதிர்ச்சி எனக்கு. ஏன்னா அவரு எனக்கு அவ்வளவு பலமா இருந்தார். இன்னைக்கு என்னுடைய தேவை தமிழக முதல்வருக்கு நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். நானு ஒரு கண் இமைக்க நேரம் எனக்கு ஒரு இல்லம், தங்க நிழல் இல்லை எனக்கு, எனக்கு ஒரு இல்லம். ஏன் நான் வாழணும், இது வரைக்கும் நான் வாழல, நான் வாழணும், நான் வாழக்கூடாதா? எனக்கு வீட்டு வசதி வாரியத்துல எத்தனையோ லட்சம்ன்றாங்க. நான் இருக்கிற எனது வயது இப்ப 76. என்ன அனுபவிக்க கூடாதா கொஞ்ச காலம்? என் தலைமுறை எனக்கு பின்னால அந்த இல்லத்தை அனுபவிக்க கூடாதா? எனக்கு ஒரு பொற்கிளி கொடுத்தீங்கன்னா என்னுடைய கடனை தீர்த்துருவேன். அதுக்கப்புறம் எங்க கால்ல ஊடகத்தாரு சொல்ற எத்தனை ஊடகங்கள் பேட்டி எடுக்கணுமா, என் இல்லம் வாங்க, என் இல்லத்தை பாருங்க, என் இல்லம் எப்படி இருக்குன்னு நான் அதை உங்களுக்கு காமிக்கிறேன். நானு என்னை வந்து சந்திங்க. நான் என்னுடைய போராட்ட பயணம், போராளி, சமூக போராளின்னு என்னுடைய திருச்சபை தலைவர் பேராயர், சென்னை பேராயர் ஜார்ஜ் அந்தோணிசாமி கரங்களால் நான், ஏன்னா அவங்க எல்லாம் சாதாரணமா கொடுக்க மாட்டாங்க போராளின்னு, சமூக போராளின்னு விருது பெற்றவர் நான். பல தமிழ் விருதுகள் நான் பெற்று இருக்கிறேன். இன்றைக்கும் சிறை பணிக்கு போறேன், ஆற்றுப்படுத்தும் பணிக்கு போறேன். வாரம் ஃபுல்லா அங்கெல்லாம் மாதாந்திர கூட்டங்கள் எங்களுக்கு இருமுறை சிறை பணியிலையும் இருக்கும். கவுன்சிலிங் போற அருட்சுடர் மையம்னு சொல்லிட்டு பிராட்வே அந்தோனியார் ஆலயத்துலதான் எங்களுக்கு அலுவலகம். அங்கேயும் இன்றைக்கு நான் தினம் போய்கிட்டு இருக்கேன். இல்லங்கள் சந்திக்கிறேன், கிராமங்கள் சந்திக்கிறேன். பெண்கள் முன்னேற்றத்துக்காக, திறனாய்வுக்காக, ஆளுமை பெற வேண்டும் என்பதற்காக முதல்வர் ஒரு கருணையோட என் மகளுக்கு கூட சோழிங்கநல்லூர்ல நான் இல்லம் கேட்டேன். நான் ஒன்ன உங்களுக்கு காமிக்கிறேன். நான் இல்லத்துக்காக 10 ஆண்டு காலம் தலைமைச் செயலகத்துக்கும் இல்லத்திற்கும் பசியோடு பட்டினியோடு அலைஞ்சி அலைஞ்சி சோர்ந்து போயிட்டேன். என்னுடைய வயது இன்னைக்கு பயண சிக்கல், மெட்ரோ வேலை நடப்பதனால பயண சிக்கல். என்னுடைய இடத்துல இருந்து நான் தலைமைச் செயலகமோ அடையாருக்கோ வந்தா 2-3 மணி நேரம் ஆகிறது. சோர்ந்து போகின்றேன். எனக்கான அந்த இல்லத்தை பதிவு செய்ததற்கு எனக்கு வந்திருக்கிறது மேம்பாடு. ஏன் வீட்டு வசதி வாரியம் கொடுக்க கூடாதான்னு அனுபவித்துக் கொண்டு கேட்டேன். வாழ்விட மேம்பாட்டு வாரியத்திலிருந்து எனக்கு நான் இருப்பது சோழிங்கநல்லூரில் ஆயிரம் ஆயிரம் இல்லங்கள் இருக்கின்றன. மணலியிலிருந்து எனக்கு சொல்லிட்டு அடையாறுல இருந்து எனக்கு கடிதம் நேற்று வந்துள்ளது. 10,37,000 கட்ட சொல்லி எனக்கு. நான் சாப்பிட சோறு இல்ல, உட்கார எனக்கு நிழல் இல்ல. நீங்க வந்து பாருங்க என் வீட்டை, அப்ப உங்களுக்கு தெரியும். ஏன்னா அதை நான் கேக்குறேன். ஏன்னா 10 லட்சம் கட்டுன்னு சொன்னா நான் எங்க போய் கட்டுவேன்? இப்படி ஒரு கடிதம் எனக்கு வந்திருக்கிறது. இந்த கடிதத்தை நான் உங்களிடம் காண்பிக்கின்றேன். முதலமைச்சர் பார்வைக்கு இது போகணும், எனக்கு செய்வீங்க அப்படின்னு நம்பிக்கையோட, ஏன்னா நம்பிக்கை உன்னை நலமாக்கும்னு சொன்னாங்க. அந்த வழியில வந்திருக்கிறேன் நானு. உன் பணம், பட்டம், பதவி, பொருள், உறவு, அப்பா சித்தப்பா பெரியப்பா காப்பாத்துன்னு சொல்ல, நம்பிக்கை உன்னை நலமாக்கும்னு சொன்ன வழியில நான் பயணிக்கிறேன். அந்த நம்பிக்கை என்னை நலமாக்கும் என்ற நம்பிக்கையோடு எனது உரையை எனக்கு வாய்ப்பு கொடுத்ததற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
இவ்வளோ நேரம் அவங்க சொன்னது எல்லாமே ஒரு நாட்டுல இருந்து இன்னொரு நாட்டு பிரச்சனை அப்படி வரும்போது அதுல பாதிக்கப்படுறது வந்து சாமானிய மக்கள். அவங்க எவ்வளோ இன்னல்களுக்கும் துன்பத்திற்கும் ஆளாகி இப்போ வந்து இருக்கிறாங்க அப்படின்றதையும் நம்ம பார்க்கணும். இவ்வளோ கஷ்டப்பட்டு வர்றவங்களுக்கு அவங்க வைக்கிற கோரிக்கை ஒன்றே ஒன்று தான், அவங்களுக்கும் அவங்க குடும்பத்தினருக்கும் ஒரு வீடு. அது இல்லாம தான் அவங்க இவ்வளோ வருஷமும் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்கன்றதையும் அவங்க தெளிவாக சொல்லியிருக்காங்க. இந்த காணொலி மூலியமா வைக்கிற கோரிக்கை ஒன்றே ஒன்று தான், தமிழக முதலமைச்சர் stalin ஐயா வந்து இவங்களோட கோரிக்கையை கண்டிப்பாக நிறைவேற்றணும் அப்படின்றத இந்த காணொலி மூலியமா நாங்கள் கேட்டுக்கிறோம். நன்றிம்மா.
நன்றி, வணக்கம்.